திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவங்க பதினோராம் திருமுறையாக அற்புத திருவந்தாதி வரும்.
அஞ்சு ஐந்தாம் பதிகம்
இது நூற்றி ஒரு பாடல்களை கொண்டது. அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் அருளி செய்தது.
ஏழாவது பகுதி எழுபத்தாறுலேருந்து
ஆறு பாகம் பாடி முடிச்சிட்டோம். இப்போ ஏழாவது பாகம் பார்க்குறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூறாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
விசும்பில் விதியுடைய விண்ணோர் பணிந்து பசும்பொன்மணி மகுடம் தேய்ப்ப முசிந்து எங்கும் எந்தாய் தழும்பேறியே பாவம் பொல்லாவாம் அந்தாமரை போலடி. அடிபேரில் பாதாளம் பேரும் அடிகள் முடிபேரின் மாமுகடு பேரும் கடகம் மறிந்தாடு கைபேரில் வான்திசைகள் பேரும் அறிந்தாடும் ஆற்றாது அரங்கு. அரங்கமா பேய்காட்டில் ஆடுவான் வாளா இறங்குமோ எவ்வுயிர்க்கும் ஏழாயிரங்குமேல் இறங்குமேல் என்னாக வையான்தான் எவ்வுலகும் ஈந்து அழியான் பன்னால் இறந்தால் பணிந்து பணிந்தும் படர் சடையான் பாதங்கள் போதால் அணிந்தும் அணிந்தவர் ஏத்த துணிந்து என்றும் எந்த யார்க்கு ஆட்செய்ய பெற்ற இது கொலோ சிந்தையார்க்கு உள்ள செருக்கு. செருக்கினால் வெற்பு எடுத்த எத்தனையோ தின்தோள் அரக்கனையும் முன்னின்று அடர்த்த திருத்தக்க மாலயனும் காணாது அரற்றி மகிழ்ந்து ஏத்த காலனையும் வென்று உதைத்த கால் காலனையும் வென்றோம் கடுநரகம் கைகழன்றோம் மேலை இருவினையும் வேறறுத்தோம் கோல அரணார் அவிந்து அழிய வெந்தி அம்பு எய்தான் சரண அரவிந்தங்கள் சார்ந்து.
சார்ந்தார்க்கு பொற்கொழுந்தே ஒத்துலங்கி சாராது பேர்ந்தார்க்கு தீக்கொடியின் பெற்றியதாம் தேர்ந்து உணரில் தாழ்ச்சுடரோன் செங்கதிரும் சாயும் தழல் வண்ணன் வீழ்சடையே என்றும் உரைக்கும் மின் மின்போலும் செஞ்சடையான் மாலோடும் ஈண்டு இசைந்தால் என்போலும் காண்பார்கட்கு என்றிரேல் தன்போலும் பொற்குன்றம் நீல மணிக்குன்றும் தாம் உடனே நிற்கின்ற போலும் நெடிது நெடிதாய பொங்கு எரியும் தன்மதியும் நேரே கடிதாம் கடுஞ்சுடரும் போலும் கொடிதாக விண்டார்கள் மும்மதிலும் வெந்தீயினில் அழியக் கண்டாலும் முக்கணான் கண் கண்ணார கண்டும் என் கையார கூப்பியும் எண்ணார எண்ணத்தால் எண்ணியும் விண்ணோன் எரியாடி என்றென்றும் இன்புறுவன் கொல்லோ பெரியானைக் காணப்பெறின் பெரினும் பிரிதியாதும் வேண்டேம் எமக்கு ஈது உரினும் உறாது ஒழியும் ஏனும் சிறிது உணர்த்தி மற்றொரு கண் நெற்றி மேல் வைத்தான் தன் பேய் ஆய நற்கணத்தில் ஒன்றாய நாம்.
கண்டு
திருச்சிற்றம்பலம்.
எண்பத்தஞ்சு
பார்த்தீங்களா, அருமையான அற்புத திருவந்தாதி. எப்படி காரைக்கால் அம்மையார் அனுபவிச்சு பாடிருக்காங்க பாருங்க. பெரினும் பிரிதியாதும் வேண்டேம் எமக்கு ஈது உரினும் உறாது ஒழியும் ஏனும் சிறிது உணர்த்தி மற்றொரு கண் நெற்றி மேல் வைத்தான் தன் பேயாய நற்கணத்தில் ஒன்றாய நாம். இந்த மாதிரியான பொக்கிஷம்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதில் ஒரு ஒரு பாடல் பாடி பாருங்க, அந்த சிவபெருமான் அப்படி கேட்டு நம்ம மேலே அப்படி ஒரு அன்பு அன்பு செய்வார். கண்ணார கண்டும் என் கையார கூப்பியும். கண்ணார கோயிலுக்கு போனால் கண்ணை மூடிக்குவாங்க. அவங்க பண்ணுற ஒரே தப்பு தான். கோவிலுக்கு போன உடனே அங்கே சாமியை பார்த்த உடனே கண்ணை மூடிக்குவாங்க. கண்ணார கண்டு அப்படியே அப்படி கண்ணார அப்படியே அப்பனா அப்படியே அப்படி நம்ம எடுத்து விழுங்கணும், அப்படியே அப்படி மனசுக்குள்ள அப்படி வச்சுக்கணும். கண்ணார கண்டும் என் கையார கூப்பியும் என்னார என் எண்ணத்தால் எண்ணியும் விண்ணோன் எரியாடி என்றென்றும் இன்புருவன் கொல்லோ பெரியானை காண பெறின். இந்த இன்னைக்கு பதினோரு பாட்டு பாடிட்டோம்.
அப்படி ஒவ்வொரு பாடலும் அப்படி இருக்குது.
நூற்றி ஒரு பாட்டு.
எ எந்த பாடலும் ஒவ்வொரு பாடலும் அப்படி தேனில் துவைச்செடுத்த பலாச்சுளை போல் இருக்குது. பலாச்சுளையே இனிப்பு. அது போல் அந்த அம்மா காரைக்கால் அம்மையார் அவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க,
என்னாரு என்ன
அனுபவித்து பாடிருக்காங்க. அந்த அம்மா சொல்லுவாங்களாம், என் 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 புள்ள தாய் இல்லாத புள்ளன்றதுனால எல்லாரும் அடிச்சுட்டு போகிறாங்களே அப்படின்னு, எல்லாரும் அடிக்கிறாங்களே, இது யாரும் கேட்குறவங்க இல்லையா அப்படின்னுட்டு இந்த மாதிரி அவரை வர்ணித்து பாடுறாங்க.
நெடியாடி என்றென்றும் ஒரு
அப்படி வர்ணிக்கிறாங்க.
பெரியானை
நெடிதாய பொங்கு ஏ எரியும் நெடிதாய பொங்கு எரியும் தன் மதியும் நேரே கடிதாம் கடுஞ்சுடரும் போலும் கொடிதாக விண்டார்கள் மும்மதிலும் வெண்தீயில் அழிய கண்டாலும் முக்கணான் கண். அவரு அவருடைய கண்ணு அவன் எல்லாமா யாரும் பார்க்க முடியாது, அப்படி தீயா எரியிறார்ல. அப்படி எரிஞ்சும் தன்மதி நேரே ஒரு நேரே கடிதாமா அந்த அதுக்கு தான் அம்மாவுடைய அருள் இருந்தால் அப்பாவை ஈஸியாக பார்க்கலாம். நேராக அப்பாவை போய் சூரியனை நேராக பார்க்க முடியுமா? முடியாது. ஆகையினால அம்மாவுடைய அருள் இருக்கணும். அம்மா இருந்தால் தான் அப்பா கிட்ட ரொம்ப நம்ம நெருங்கி போக முடியும். அந்த தன்னொளி அவ தான் அவருடைய ஒளியை வாங்கி நம்மளுக்கு சந்திர ஒளியாக கொடுக்கக்கூடியவ தன்னொளி. அந்த அருள் இல்லைன்னா நம்ம சிவபெருமானை அடைய முடியாது. அந்த அருள் இருக்கணும். இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதை காரைக்கால் அம்மையார் அழகாக பாடியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டு உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறணும்னு சிவபெருமான்கிட்ட வேண்டிக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலை எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இது நூற்றி ஒரு பாடல்கள் நான் பாட தயாராக இருக்கேன், கேட்க மாட்டீங்க. அதனால் பத்து பத்தா அஞ்சு அஞ்சா அப்படியே கொண்டு வந்து சேர்க்குறேன்.
பத்து பத்து பதினஞ்சு முதல்ல இருபத்தஞ்சி, இது பதினோரு பாட்டு.
காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதின்னு ஒன்று பாடி வச்சுருக்காங்க பதினோராம் திருமுறையில். இதையெல்லாம் கேளுங்கன்னு. இதையெல்லாம் கேட்டு பேரின்ப கடலில் நீந்துங்க. இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை கடலை கடக்க உதவக்கூடியது. இறைவனுடைய திருவருளை எந்த பக்கமெல்லாம் திரும்பி நம்ம அனுபவிக்கணுன்றதை அனுபவிங்க. பன்னிரு திருமுறையும் அப்படி ஒரு கற்கண்டு, அதை சுவைச்சி சாப்பிடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
காரைக்கால் அம்மையார் திருவடிகளையே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.